கிருஷ்ணா ஒவ்வொரு இரவும் அலாரத்தை வைத்து உறங்குவான். ஆனால் கடந்த இரண்டு நாட்களாக காலை மூன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மணிக்கு அவன் அலாரம் ஒலிக்கிறது. நான் அலாரத்தை ஆறு மணிக்கு வைக்கிறேன், அப்புறம் எப்படி மூன்று மணிக்கு ஒலிக்கிறது? என அவன் குழப்பமடைந்தான். முதலில் அது ஒரு தொழில்நுட்ப பிரச்சினை என்று நினைத்தான். ஆனால் அடுத்த நாள் விஷயம் முற்றிலும் வேறாக இருந்தது. அந்த இரவு உறக்கத்திலிருந்தே அவன் கை தொலைபேசியை எடுத்து அலாரத்தை சரிபார்க்கப் போனான். திரையில் அலாம் செட் ஃபார் அதிகாலை மூன்று மணி A M by unknown என்று வந்தது. அவன் கையை நடுங்க வைத்து அலாரம் ஒலிக்கும் முன் அது தானாகவே நிற்கும். கிருஷ்ணா பயந்து போய் அதை ஒரு பிழையாகவே கருதினான். ஆனால் மறுநாள் அவன் அறைக்குள் இருக்கும்போது அதிகாலை மூன்று மணி மணிக்கு யாரோ வெளியில் மெதுவாக நடக்கும் சத்தம் கேட்டது. கதவை திறந்து பார்த்தான், யாரும் இல்லை. அவனது மனம் பதற்றமாகிவிட்டது. அவன் வீட்டில் மொத்தம் மூன்று அறைகள்தான், எந்த அறையிலும் யாரும் இல்லை. அவன் மீண்டும் படுக்கையில் அமர்ந்தான். அப்போது ஒரு குறுஞ்செய்தி வந்தது.
Are you awake? I am inside.
அவன் கை நடுங்கியது. அவனது படுக்கையின் அடியிலிருந்து மெதுவாக ஓர் இருட்டிய கை வெளியே வந்தது.